வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
யாழ் நூலகம் எரிக்கப்பட்டதன் பின்னணியில் பட்டலந்த சூத்திரதாரிகள், அமைச்சர் வெளியிட்ட தகவல். சிஐடியிடம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விடயங்களை அம்பலப்படுத்திய பிள்ளையான். அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்களை தூண்டும் செயற்பாடுகளில் ஈடுபட மாட்டோம், நாமல் தெரிவிப்பு. சாணக்கியனின் முறையற்ற வார்த்தை பிரயோகம், எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. வடக்கு கிழக்கில் சீனா காலூன்ற அனுமதிக்க மாட்டோம், செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு. டொமினிக்கனில் கூரை இடிந்து விழுந்ததில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. பட்டலந்த வதை முகாம் மட்டுமல்ல, நாட்டிலுள்ள பல வதை முகாம்களுக்கு பின்னணியிலும் 1981ஆம் ஆண்டு யாழ் நூலகம் எரிக்கப்பட்ட போது அதற்கு பின்னால் ரணில் விக்ரமசிங்கவின் ஐக்கிய தேசிய கட்சி இருக்கவில்லையா என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கேள்வி எழுப்பியுள்ளார். பட்டலந்த வதை முகாம் தொடர்பான நாடாளுமன்ற விவாதத்தின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஜூலை இனக்கலவரம் மற்றும் நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு வன்முறை சம்பவங்களுடனும் அந்த காலப்பகுதியில் இருந்த ரணில் விக்ரமசிங்க, ஜே.ஆர். ஜெயவர்தன, பிரேமதாச போன்றோர் இருக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். மேலும் வதை முகாம்களாக இவ்வாறு நிரம்பி காணப்படும் எமது பிரதேசத்துக்கு எப்போது நீதி கிடைக்கும் என மக்கள் ஏங்கிக் கொண்டுள்ளனர். விசேடமாக 1977ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து 1994ஆம் ஆண்டு வரை நாட்டை கொலைகளமாக மாற்றியவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியினரே எனவும் தெரிவித்துள்ளார். இது இவ்வாறு இருக்க ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கொலைக்களமாக இருக்கின்ற பட்டலந்த வதை முகாமினுடைய பிரதான சூத்திரதாரிதான் ரணில் விக்ரமசிங்கே என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனிடம் சிஐடியினர் மேற்கொண்ட விசாரணையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சில விடயங்கள் அம்பலமாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவிக்கும் போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால இதனை கூறியுள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், எந்த ஒரு குற்ற செயல்களையும் எமது தரப்பு மறைக்கவில்லை. அண்மையில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனிடம் பல்வேறு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதில் குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சில விடயங்கள் தெரியவந்துள்ளன. மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டது போல கைது செய்யப்பட்ட இளைஞனிடம் பல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. அவரது சமூக பதிவுகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. அவர் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்ட நபர்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. அதில் குறிப்பாக சிலர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்களாக இருந்துள்ளனர். அதன் அடிப்படையில் அவர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது என அவர் இதன்போது கூறியுள்ளார்.
சமகால அரசாங்கத்துக்கு எதிரான தொழிற்சங்க போராட்டங்களை தூண்டும் செயற்பாடுகளில் தாம் ஈடுபட மாட்டோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற விவாதத்தின் போது ஆளும் கட்சி உறுப்பினர்களுக்கு பதிலளிக்கும் வகையில் நாமல் ராஜபக்ஷ இதனை குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க வரி விதிப்பு தொடர்பில் இலங்கை எவ்வாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தொடர்பிலும் நாமல் ராஜபக்ஷ இங்கு உரையாற்றினார். இதன்போது அமெரிக்க இறக்குமதிகளுக்கு விதிக்கப்படும் வரியை இலங்கையை தவிர்க்க முடியாமல் குறைக்க வேண்டியிருக்கும் எனவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நமது அரசியல் சக்திகள் தொழிற்சாலைகள் கட்டப்படும் இடங்களுக்கு செல்லாமல் இருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டம். இல்லையெனில் தொழிற்சங்கங்களை பயன்படுத்தி அவற்றை தூண்டிவிட்டு போராட்டங்களாக மாற்ற நாங்கள் தயாராக இல்லை என்பதில் நீங்கள் மகிழ்ச்சியடைய வேண்டும். அந்த வகையில் நீங்கள் அதிர்ஷ்டசாலி. ராஜபக்ஷர்கள் அவ்வாறான அரசியலை செய்ததில்லை. எங்கள் பலத்தை பற்றி வாதிட வேண்டாம். அதை காண்பிக்கும் நாளுக்காக காத்திருங்கள். நேரம் வரும்போது அதை காண்பிப்போம். இப்போது இந்த நாட்டு மக்களுக்கு உங்கள் பலத்தை காட்டுங்கள். 158 அல்லது 159 பேரை இங்கு வைத்திருப்பதன் மூலம் அமெரிக்கா எங்களுக்கு எவ்வளவு வரி விதித்தாலும் நமது நாட்டின் பொருளாதாரத்தை பாதுகாக்க முடியும் என்பதற்கான வலிமையை காட்டுங்கள். அதற்கு நாங்கள் உங்களுக்கு உதவுவோம். இப்போது நீங்கள் புலம்புவதை நிறுத்திவிட்டு உங்கள் பலத்தை காட்ட வேண்டிய நேரம் இதுவென நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். தமிழரசுக் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆற்றிய உரையில் சபைக்கு பொருத்தமற்ற வார்த்தைகள் பிரயோகிக்கப்பட்டுள்ளன என்றும் ஆகவே அது குறித்து விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என ஆளும் தரப்பின் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பிரதி சபாநாயகரிடம் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வின் போது இரா சாணக்கியன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிலவும் அடிப்படை பிரச்சினைகள், மாகாண சபை தேர்தல், புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் குறித்து பிரதமரிடம் கேள்விகளை முன்வைத்தார். இதற்கு பதிலளித்ததன் பின்னர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய சக நாடாளுமன்ற உறுப்பினர் பயன்படுத்திய வார்த்தை பிரயோகம் மற்றும் மொழிநடை சபைக்கு பொருத்தமற்றவையாக உள்ளன. இவ்வாறான செயற்பாடுகளுக்கு இடமளிக்காதீர்கள் என சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலியிடம் வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து எழுந்து உரையாற்றிய அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பிரதமரிடம் கேள்வி எழுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் நாடாளுமன்றத்துக்கு பொருத்தமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார். இதனை சபாநாயகரின் கவனத்துக்கு கொண்டு சென்று முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறான செயற்பாடுகளுக்கு இடமளித்தால் நாடாளுமன்றத்தின் கௌரவம் மலினப்படுத்தப்படும். ஆகவே இந்த விடயம் குறித்து அவதானம் செலுத்துங்கள் என சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகரிடம் வலியுறுத்தினார். இந்த விடயத்தை சபாநாயகரின் கவனத்துக்கு கொண்டு செல்வதாக சபைக்கு தலைமையை தாங்கிய பிரதி சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் அனுசரணையில் சீனாவின் அடிவருடிகள் இந்தியாவுடன் அனுர அரசு கைச்சாத்திட்டுள்ள ஒப்பந்தங்களை குழப்ப நினைத்தால் நிச்சயமாக அதனை எதிர்த்து நிற்போம். அதேபோன்று வடக்கு மற்றும் கிழக்கு சீனாவின் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்வதற்கு அனுமதிக்க முடியாது என்பதையும் கூறிக்கொள்கின்றேன் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற சேர் பெறுமதி சட்டமூலம் இரண்டாம் மதிப்பீடு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
இங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: பாரத பிரதமர் கடந்த வாரம் இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். இதன்போது பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இந்த விடயம் சீனாவுக்கு வலிக்கும் என்றும் அமெரிக்காவுக்கு வலிக்கும் என்றும் இங்கே பலர் கதைக்கின்றனர். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் இலங்கையை மேலே கொண்டு வருவதற்கான முயற்சியை முதலில் செய்தது இந்தியாவே. இதுவே பக்கத்து நாடு. இந்த ஒப்பந்தங்கள் சரியானவை என்றே கூற வேண்டும். இந்நிலையில் சீனாவின் அனுசரணையில் சீனாவின் அரடிவருடிகள் இந்த விடயத்தில் குழப்ப நினைத்தால் நாங்கள் நிச்சயமாக அதனை எதிர்த்து நிற்போம். அதேபோன்று வடக்கு மற்றும் கிழக்கு சீனாவின் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்வதற்கு அனுமதிக்க முடியாது என்பதனையும் கூறிக்கொள்கின்றேன். பட்டலந்த வதைமுகாம் விடயத்துடன் தொடர்புடையவர்கள் எவராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தையே கொண்டுள்ளோம். இவ்வாறான விடயங்கள் சிங்கள தேசத்தில் நடக்கும்போது ஏதோ ஒரு வகையில் அது தொடர்பில் விசாரணை நடத்தவோ அது தொடர்பில் ஆராய்வதற்கான குழுவை அமைக்கவோ மற்றும் அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்காகவோ நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். இதன்படியே பட்டலந்த அறிக்கை வந்துள்ளது. ஆனால் வடக்கு கிழக்கில் தமிழ் பிரதேசங்களில் பல விடயங்கள் நடந்துள்ளன. 1983இல் தமிழ் மக்கள் கொழும்பிலிருந்து விரட்டப்பட்டனர். சிறைகளில் தங்கதுரை, குட்டிமணி ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டனர். 1983 கலவரம் வெலிக்கடை சிறைச்சாலையிலேயே உருவாக்கப்பட்டது. இந்த கலவரம் தமிழர்களுக்கு எதிரானது என்பதனால் அது தொடர்பான விசாரணைகள் கைவிடப்பட்டன. இந்நிலையில் புதிய அரசு 1983 கலவரத்தில் படுகொலை செய்யப்பட்டவர்கள், படுகொலை செய்தவர்கள், அதற்கு உடந்தையாக இருந்தவர்களை கண்டுபிடிப்பதற்காக அறிக்கையை சமர்ப்பிக்க குழுவை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசை கேட்டுக்கொள்கின்றேன். தமிழர் பிரச்சினை என இதனை தட்டிக் கழிக்கக்கூடாது என அவர் மேலும் கூறியுள்ளார். டொமினிகன் குடியரசின் தலைநகரில் உள்ள இரவு விடுதியொன்றில் கூரை இடிந்து விழுந்ததில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 124 அதிகரித்துள்ளது. படுகாயமடைந்த 160 பேருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று முன்தினம் இரவு அந்த விடுதியில் இசை கச்சேரி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் ஏராளமானோர் அங்கு கூடியிருந்தனர். இதில் அரசியல்வாதிகள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் ஏனைய முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த சம்பவம் இடம்பெறும்போது குறித்த விடுதிக்குள் 500 முதல் 1000 பேர் வரை இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. இந்நிலையில் இடிபாடுகளுக்குள் சிக்குண்டு காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.